ஆதியாகமம் அதிகாரம் ஒன்று தொடங்கி ஐந்து முடிய. கேள்வி ஒன்று, தேவன் முதலாம் நாள் எதை உண்டாக்கினார்? பதில் வெளிச்சம். இரண்டாம் கேள்வி, தேவன் இரண்டாம் நாள் எதை உண்டாக்கினார்? பதில் ஆகாய விரிவு. கேள்வி மூன்று, தேவன் மூன்றாம் நாள் எதை உண்டாக்கினார்? பதில் பூமி, சமுத்திரம். கேள்வி நான்கு, தேவன் நாலாம் நாள் எதை உண்டாக்கினார்? பதில் சுடர்கள். கேள்வி ஐந்து, தேவன் ஐந்தாம் நாள் எதை உண்டாக்கினார்? பதில் நீந்தும் ஜீவ ஜந்துக்களையும் பறக்கும் பறவைகளையும். கேள்வி ஆறு, தேவன் ஆறாம் நாள் எதை உண்டாக்கினார்? பதில் மனுஷனை. கேள்வி ஏழு, தேவன் ஏழாம் நாளிலே என்ன செய்தார்? பதில் ஓய்ந்திருந்தார். கேள்வி எட்டு, தேவன் மனுஷனை எப்படி சிருஷ்டித்தார்? பதில் தம்முடைய சாயலாக. கேள்வி ஒன்பது, ஆழத்தின் மேல் என்ன இருந்தது? பதில் இருள். கேள்வி பத்து, ஆதியிலே தேவன் எதை சிருஷ்டித்தார்? பதில் வானத்தையும் பூமியையும். கேள்வி பதினொன்று, மூடும் பனி எங்கே இருந்து எழும்பிற்று? பதில் பூமியிலிருந்து. கேள்வி பன்னெண்டு, தேவன் ஏதேன் தோட்டத்தை எங்கே உண்டாக்கினார்?
பதில் கிழக்கே. கேள்வி பதிமூன்று. தோட்டத்தின் நடுவே எதை முளைக்க பண்ணினார்? பதில் ஜீவ விருட்சத்தையும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தையும். கேள்வி பதினான்கு. ஒரு நதி ஓடி அங்கேயிருந்து பிரிந்து எத்தனை ஆறுகளாயிற்று? பதில் நாலு பெரிய ஆறுகளாயிற்று. கேள்வி பதினைந்து. முதலாம் ஆற்றுக்கு என்ன பேர்? பதில் பைசோன். கேள்வி பதினாறு. கோமேதக கல்லு எங்கே உண்டு? பதில் ஆவிலா தேசம், அங்கே பொன் விளையும். கேள்வி பதினேழு. இரண்டாம் ஆற்றுக்கு என்ன பேர்? பதில் கீகோன். கேள்வி பதினெட்டு. மூன்றாம் ஆற்றுக்கு என்ன பேர்? பதில் இத்தேகேல். இது அசீரியாவுக்கு கிழக்கே ஓடும். கேள்வி பத்தொன்பது. நாலாம் ஆற்றுக்கு என்ன பேர்? பதில் ஐப்பிராத்து. கேள்வி இருபது. எந்த கனியை புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னார்? பதில் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனி. கேள்வி இருபத்தி ஒன்று. சகலவித மிருகங்களையும் ஆகாயத்தின் சகலவித பறவைகளையும் எப்படி உருவாக்கினார்? பதில் மண்ணினாலே. கேள்வி இருபத்தி ரெண்டு. சகலவித மிருகங்களுக்கும் பறவைகளுக்கும் யார் பேரிட்டது? பதில் ஆதாம். கேள்வி இருபத்தி மூன்று. யாருடைய விலா எலும்பிலிருந்து மனுஷி உருவாக்கப்பட்டாள்? பதில் ஆதாம். கேள்வி இருபத்தி நாலு. சர்ப்பம் எப்படி இருந்தது?
பதில் தந்திரமுள்ளதாயிருந்தது. கேள்வி இருபத்தி ஐந்து. நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனி எப்படி இருந்தது? பதில் புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதற்கு இச்சிக்கப்படத்தக்க விருட்சமுமாயிருந்தது. கேள்வி இருபத்தி ஆறு. தாங்கள் நிர்வாணிகள் என்று அறிந்து எதிலே அரை கச்சைகளை உண்டு பண்ணினார்கள்? பதில் அத்தி இலைகளில். கேள்வி இருபத்தேழு. எந்த நேரத்திலே தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை கேட்டார்கள்? பதில் பகலில் குளிர்ச்சியான வேளையிலே. கேள்வி இருபத்தி எட்டு. ஏவாளை வஞ்சித்தது யார்? பதில் சர்ப்பம். கேள்வி இருபத்தி ஒன்பது. தேவன் சர்ப்பத்தை எப்படி சபித்தார்? பதில் நீ உன் வயிற்றினால் நகர்ந்து உயிரோடிருக்கும் நாளெல்லாம் மண்ணை தின்பாய். கேள்வி முப்பது. தேவன் ஸ்திரீயை எப்படி சபித்தார்? பதில் நீ கர்ப்பவதியாயிருக்கும்போது வேதனையோடே பிள்ளை பெறுவாய். கேள்வி முப்பத்தி ஒன்று. தேவன் ஆதாமை எப்படி சபித்தார்? பதில் நீ உயிரோடிருக்கும் நாளெல்லாம் வருத்தத்தோடே பூமியின் பலனை புசிப்பாய். கேள்வி முப்பத்தி ரெண்டு. பூமி யார் நிமித்தம் சபிக்கப்பட்டது? பதில் ஆதாம். கேள்வி முப்பத்தி மூன்று. நீ மண்ணாயிருக்கிறாய், நீ எதற்கு திரும்புவாய்? பதில் மண்ணுக்கு. கேள்வி முப்பத்தி நாலு. ஜீவனுள்ளோருக்கெல்லாம் தாயானவள் யார்? பதில் ஏவாள். கேள்வி முப்பத்தைந்து. தேவன் ஆதாம் ஏவாளுக்கு எதை உடுத்தினார்?
பதில் தோல் உடைகளை. கேள்வி முப்பத்தி ஆறு. தேவன் ஏதேன் தோட்டத்துக்கு காவல் செய்ய எதை வைத்தார்? பதில் கேருபீன்களையும் சுடரொளி பட்டயத்தையும். கேள்வி முப்பத்தேழு. கர்த்தரால் ஒரு மனுஷனை பெற்றேன் என்று என்ன பெயரிட்டாள்? பதில் காயின். கேள்வி முப்பத்தி எட்டு. காயினுடைய சகோதரன் யார்? பதில் ஆபேல். முப்பத்தி ஒன்பது. ஆபேல் என்னவானான்? பதில் ஆடுகளை மேய்க்கிறவனானான். கேள்வி நாற்பது. காயின் என்னவானான்? பதில் நிலத்தை பயிரிடுகிறவனானான். கேள்வி நாற்பத்தி ஒன்று. யாருடைய காணிக்கையை கர்த்தர் அங்கீகரித்தார்? பதில் ஆபேல். கேள்வி நாற்பத்தி ரெண்டு. யாருடைய முகநாடி வேறுபட்டது? பதில் காயின். கேள்வி நாற்பத்தி மூன்று. நீ நன்மை செய்தால் டேஷ் இல்லையோ? பதில் மேன்மை. கேள்வி நாற்பத்தி நான்கு. நீ நன்மை செய்யாதிருந்தால் எது வாசற்படியில் படுத்திருக்கும்? பதில் பாவம். கேள்வி நாற்பத்தி ஐந்து. காயின் யாரை கொலை செய்தான்? பதில் ஆபேல். நாற்பத்தி ஆறு. என் சகோதரனுக்கு நான் காவலாளியோ என்று சொன்னவன் யார்? பதில் காயின். கேள்வி நாற்பத்தி ஏழு. யாருடைய இரத்தத்தின் சத்தம் பூமியிலிருந்து தேவனை நோக்கி கூப்பிட்டது?
பதில் ஆபேல். கேள்வி நாற்பத்தெட்டு. எந்த பூமியில் நீ சபிக்கப்பட்டிருப்பாய்? பதில் உன் சகோதரனுடைய இரத்தத்தை உன் கையிலே வாங்கிக் கொள்ள தன் வாயை திறந்த இந்த பூமியில். கேள்வி நாற்பத்தி ஒன்பது. காயினை கொல்லுகிற எவன் மேலும் எத்தனை பழி சுமரும் என்று கர்த்தர் சொன்னார்? பதில் ஏழு பழி. கேள்வி ஐம்பது. காயின் எந்த தேசத்தில் குடியிருந்தான்? பதில் நோத். கேள்வி ஐம்பத்தி ஒன்று. காயினுடைய குமாரன் பேர் என்ன? பதில் ஏனோக்கு. ஐம்பத்தி ரெண்டு. காயின் ஒரு பட்டணத்தை கட்டி அதற்கு என்ன பெயரிட்டான்? பதில் ஏனோக்கு. ஐம்பத்தி மூணு. ஏனோக்கு யாரை பெற்றான்? பதில் ஈராத். கேள்வி ஐம்பத்தி நாலு. ஈராத் யாரை பெற்றான்? பதில் மெகுயவேல். கேள்வி ஐம்பத்தி ஐந்து. மெகுயவேல் யாரை பெற்றான்? பதில் மெதுசாவேல். கேள்வி ஐம்பத்தி ஆறு. மெதுசாவேல் யாரை பெற்றான்? பதில் லாமேக்கு. கேள்வி ஐம்பத்தி ஏழு. லாமேக்கு யாரை விவாகம் பண்ணினான்? பதில் ஆத்தாள் சில்லாள். கேள்வி ஐம்பத்தி எட்டு. ஆத்தாள் யாரை பெற்றாள்? பதில் யாபால் யூபால். கேள்வி ஐம்பத்தி ஒன்பது. யாபால் யாருக்கு தகப்பன்?
பதில் கூடாரங்களில் வாசம் பண்ணுகிறவர்களுக்கும் மந்தை மேய்க்கிறவர்களுக்கும். கேள்வி அறுபது. யூபால் யாருக்கு தகப்பன்? பதில் கின்னரைக்காரர் நாகசுரக்காரர். கேள்வி அறுபத்தி ஒன்று. சில்லாள் யாரை பெற்றாள்? பதில் தூபால் காயின் நாமாள். அறுபத்தி ரெண்டு. தூபால் காயின் சகோதரி யார்? பதில் நாமாள். அறுபத்தி மூன்று. எனக்கு தழும்புண்டாக யாரை கொலை செய்தேன்? பதில் ஒரு வாலிபனை. கேள்வி அறுபத்தி நாலு. லாமேக்குக்காக எத்தனை பழிசுமரம்? பதில் எழுபத்தேழு. கேள்வி அறுபத்தைந்து. ஆபேலுக்கு பதிலாக யாரை பெற்றாள்? பதில் சேத். கேள்வி அறுபத்தி ஆறு. சேத் யாரை பெற்றான்? பதில் ஏனோஸ். கேள்வி அறுபத்தேழு. எப்பொழுது மனுஷர் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ள ஆரம்பித்தார்கள்? பதில் ஏனோஸ் பிறந்த பொழுது. கேள்வி அறுபத்தெட்டு. ஆதாம் எத்தனை வயதான போது சேத்தை பெற்றான்? பதில் நூற்றி முப்பது. கேள்வி அறுபத்தி ஒன்பது. ஆதாம் சேத்தை பெற்ற பின் எத்தனை வருஷம் உயிரோடு இருந்தான்? பதில் எட்நூறு. எழுபது. ஆதாம் எத்தனை வருடம் உயிரோடு இருந்தான்? பதில் தொள்ளாயிரத்தி முப்பது. கேள்வி எழுபத்தி ஒன்று. சேத் எந்த வயதில் ஏனோஸை பெற்றான்?
பதில் நூற்றி ஐந்து. கேள்வி எழுபத்தி ரெண்டு. ஏனோஸை பெற்ற பின் எத்தனை வருஷம் சேத் உயிரோடு இருந்தான்? பதில் எண்ணூற்றி ஏழு. கேள்வி எழுபத்தி மூணு. சேத் உயிரோடு இருந்த நாட்கள் எத்தனை? பதில் தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு. கேள்வி எழுபத்தி நாலு. ஏனோஸ் யாரை பெற்றான்? பதில் கேனான். கேள்வி எழுபத்தைந்து. ஏனோஸ் உயிரோடு இருந்த நாட்கள் எத்தனை? பதில் தொள்ளாயிரத்தி ஐந்து. கேள்வி எழுபத்தி ஆறு. கேனான் யாரை பெற்றான்? பதில் மகலாலெயேல். கேள்வி எழுபத்தி ஏழு. கேனான் உயிரோடு இருந்த நாட்கள் எத்தனை? பதில் தொள்ளாயிரத்தி பத்து. கேள்வி எழுபத்தி எட்டு. மகலாலெயேல் யாரை பெற்றான்? பதில் யாரேத். கேள்வி எழுபத்தி ஒன்பது. மகலாலெயேல் உயிரோடு இருந்த நாட்கள் எத்தனை? பதில் எண்ணூற்று தொண்ணூத்தைந்து. கேள்வி எண்பது. யாரேத் யாரை பெற்றான்? பதில் ஏனோக்கு. எண்பத்தி ஒன்று. யாரேத் உயிரோடு இருந்த நாட்கள் எத்தனை? தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. கேள்வி எண்பத்தி ரெண்டு. ஏனோக்கு எத்தனை வயதில் மெத்தூசலாவை பெற்றான்? பதில் அறுபத்தி ஐந்து. கேள்வி எண்பத்தி மூணு. ஏனோக்கு உயிரோடு இருந்த நாட்கள் எத்தனை? பதில் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து. எண்பத்தி நாலு. ஏனோக்கு எப்படி காணப்படாமற் போனான்?
பதில் தேவனோடே சஞ்சரித்து கொண்டிருக்கையில். கேள்வி எண்பத்தி ஐந்து. மெத்தூசலா யாரை பெற்றான்? பதில் லாமேக்கு. எண்பத்தி ஆறு. மெத்தூசலா உயிரோடு இருந்த நாட்கள் எத்தனை? பதில் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. கேள்வி எண்பத்தி ஏழு. லாமேக்கு யாரை பெற்றான்? பதில் நோவா. கேள்வி எண்பத்தி எட்டு. இவன் நம்மை தேற்றுவான் என்று சொல்லி யாருக்கு பெயரிட்டான்? பதில் நோவா. கேள்வி எண்பத்தி ஒன்பது. லாமேக்கு உயிரோடு இருந்த நாட்கள் எத்தனை? பதில் எழுநூற்றி எழுபத்தி ஏழு. கேள்வி தொண்ணூறு. நோவா யாரை பெற்றான்? பதில் சேம், காம், யாப்பேத். தொண்ணூற்றி ஒன்று. நோவா எத்தனை வயதில் குமாரரை பெற்றான்? பதில் ஐநூறு. கேள்வி தொண்ணூற்றி ரெண்டு. ஏனோஸ் எத்தனை வயதான போது கேனானை பெற்றான்? பதில் தொண்ணூறு. கேள்வி தொண்ணூற்றி மூணு. கேனான் எத்தனை வயதான போது மகலாலேயேலை பெற்றான்? பதில் எழுபது. கேள்வி தொண்ணூற்றி நாலு. மகலாலேயேல் எத்தனை வயதான போது யாரேத்தை பெற்றான்? பதில் அறுபத்தி ஐந்து. கேள்வி தொண்ணூற்றி ஐந்து. யாரேத் எத்தனை வயதான போது ஏனோக்கை பெற்றான்? பதில் நூற்றி அறுபத்தி ரெண்டு.
கேள்வி தொண்ணூற்றி ஆறு, மெத்தூசலா எத்தனை வயதான போது லாமேக்கை பெற்றான்? பதில் நூற்றி எண்பத்தி ஏழு. கேள்வி தொண்ணூற்றி ஏழு, லாமேக்கு எத்தனை வயதான போது நோவாவை பெற்றான்? பதில் நூற்றி எண்பத்தி ரெண்டு. கேள்வி தொண்ணூற்றி எட்டு, நீ எங்கே இருக்கிறாய் என்று கர்த்தர் யாரை கேட்டார்? பதில் ஆதாம். தொண்ணூற்றி ஒன்பது, தேவன் அவர்களை எப்படி ஆசீர்வதித்தார்? பதில் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை ஆண்டு கொள்ளுங்கள். கேள்வி நூறு, எந்த நாளை ஆசீர்வதித்து அதை பரிசுத்தமாக்கினார்? பதில் ஏழாம் நாள். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். God bless you.